என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள் அவர்களை தடை பண்ணாதிருங்கள் பரலோக ராஜ்யம் பத்தொன்பதாவது அதிகாரம் வசனம் டிஎல் மூடி ஒரு சபையில் பிரசங்கிக்க போகிறதாய் வந்த செய்தியை கேட்டு ஒன்பது வயது சிறுவன் ஒருவன் அந்த ஆலயத்திற்கு சென்றான் அவன் டி எல் மூடி பேசுவதை கேட்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்திருந்தான் ஆகவே கூட்டம் ஆரம்பிக்கும் முன்பாகவே அங்கு சென்று அமர்ந்து கொண்டான் ஆனால் அவன் சபைக்கு சென்று உடனேயே சபையில் இருந்த ஒரு மூப்பர் அவனை கையை பிடித்து வெளியே கொண்டு போய் விட்டார் அவர் அந்த சிறுவனிடம் இந்த கூட்டத்திற்கு பெரியவர்கள் மட்டும்தான் வர வேண்டும் அது மட்டுமல்ல நீ நன்றாக உடை உடுத்தி வரவில்லை உன் உடை மிகவும் அழுக்காக இருக்கிறது என்று சொன்னார் அதை கேட்ட அந்த சிறுவன் நடைபாதை ஓரத்தில் நின்று அழுது கொண்டிருந்தான் அவன் அழுது கொண்டிருந்த இன்னொரு மனிதன் வந்து அந்த சிறுவனிடம் அவன் அழுவதற்கான காரணத்தை கேட்டார் சிறுவன் கூறியதும் அவர் அவனை மீண்டும் சபைக்குள்ளே அழைத்து கொண்டு வந்து அவனை முதல் வரிசையில் உட்கார வைத்துவிட்டு பின்பு தான் மேடை மீது ஏறி அமர்ந்தார் அந்த மனிதன் தான் எல் மூடி ஆம் பிரியமானவர்களே தேவன் சிறு பிள்ளைகளை மிகவும் நேசிக்கிறார் அவர் நேசிக்கிற சிறுவர்கள் நாமும் நேசிக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார் என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் இயந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும் என்று இயேசு கிறிஸ்து கூறினார் நம்முடைய சபைக்கு வருகிற சிறுவர்களுக்கு நாம் உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் புதிதாக வருகிற சிறுவர்களையும் நாம் அற்பமாய் எண்ணாமல் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்த வேண்டும் ஏனெனில் அவர்களுக்குரிய தேவதூதர் பரலோகத்தில் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று வேதம் கூறுகிறது இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஊழியம் செய்து வந்த நாட்களில் சிறு பிள்ளைகளின் மேல் இயேசு தம் கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு அவர்களை அவரிட கொண்டு வந்தார்கள் கொண்டு வந்தவர்களை சீசியர்கள் அதட்டினார்கள் அவர்களை விரட்டினார்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு பெரியவர்களுக்கு பிரசங்கித்து அவர்களுடைய வியாதியை நீக்குவதற்கே நேரம் போதவில்லை இந்நேரத்தில் சிறு குழந்தைகளை போய் இயேசு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர்களை கொண்டு வந்திருக்கிறார்களே என்று சீசியர்கள் நினைத்திருக்க ஆனால் அதை கவனித்த இயேசுவோ சீசியர்களை கடிந்து கொண்டார் சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள் அவர்களை தடை பண்ணாதிருங்கள் பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொன்னார் பின்பு சீஷர்களால் விரட்டிவிடப்பட்ட குழந்தைகளை தம்மிடம் சொல்லி அவர்கள் மேல் கைகளை வைத்து ஆசீர்வதித்தார் வருங்காலத்தில் ஒரு சந்ததி வைராக்கியமாய் தேவனை சேவிக்க வேண்டுமானால் இப்பொழுது சிறுவர்கள் மேல் நாம் கவனம் செலுத்த வேண்டும் அவர்களை சபைக்கு அழைத்து கொண்டு வந்து அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் வளர நாம் உதவி செய்ய வேண்டும் அவர்களை தேவன் பாதுகாக்கும்படி நாம் ஜெபிக்க வேண்டும் தேவனுடைய ஆலயத்திலேயே வளர்ந்த சாமுவேல் தேவ சத்தம் கேட்டு பழகி வளர்ந்ததால் பிற்காலத்தில் இஸ்ரவேல் தேசத்திலே திர்க்கதர்சியாகவும் நியாயாதிபதியாகவும் மாற முடிந்தது ஆகவே பிரியமானவர்களே சிறுவர்களை அற்பமாய் எண்ணாமல் அவர்களை ஏற்றுக்கொள்வோம் யாருக்கு தெரியும் அவர்களில் இருந்து அநேக சாமுவேல்களை தேவன் எழுப்பக்கூடும் காட் பிளஸ் யூ ஹாவ் அ குட் டே